Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ திருக்குறள் தொடர்பான ஒரு இருபத்தைந்து அதிகாரம் ப்ளஸ் அதுக்குண்டான விளக்கத்தோடு, அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அதிகாரம் முடிஞ்சதும் அதுலேருந்து ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்குற மாதிரியான ஒரு சீரீஸ் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு மூணு பார்ட்டுக்கிட்ட வந்து போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா அந்த திருக்குறள் பிளேலிஸ்ட் வந்து நான் கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். அதை தொடர்ந்து நம்ம இந்த பார்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேள்வி அப்படின்ற ஒரு அதிகாரத்துலேருந்து ஒரு பத்து குறளை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். சரிங்களா, விளக்கத்தோட. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி அப்படின்னா என்ன அப்படின்னா சான்றோர் உரைகளை கேட்டல். கேள்வினா மற்றவங்க கிட்ட வந்து நமக்கு தெரியாத விஷயத்த தெரிஞ்சுக்கிறதுக்காக மற்றவங்க கிட்ட கேட்குது. அப்போது நமக்கு தெரியா தெரிஞ்ச தெரியாத விஷயத்தை வந்து நம்ம யார்கிட்ட கேட்போம் அப்படின்னா சான்றோர்களிடம்தான். ஓகேவா? இப்போ சான்றோர்கள் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அறிந்தவர்கள், அறிஞர்கள், புலவர்கள் அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா படித்தவர்கள் இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பல பொருள் தரா மாதிரி வந்து வள்ளுவர் வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இதங்களை வந்து பார்த்தீங்கன்னா சான்றோர்கள் அப்படின்னும் போது சான்றுகளை ஆராய்ந்து அறிவினை மேம்படுத்தியவர்கள், அல்லது ஒரு தகவலை வந்து பார்த்தீங்கன்னா சான்றோடு விளக்கக்கூடியவர்கள். ஓகேவா? ஸோ அவர்களை தான் வந்து சான்றோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அப்படின்னும் போது அதில் வந்து நம்ம ஒவ்வொரு கேள்வி, அந்த கேள்வின்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு எந்த அளவுக்கு பயன் தரும், அந்த சான்றோர்கள் உரையை கேட்பதனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பற்றி ஒரு பத்து குறள் எழுதியிருக்காரு. அதை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செல்வங்களுள் சிறந்தது கேள்வி செல்வம். சரியா? அதாவது நாம் பெறக்கூடிய செல்வங்கள், அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பணம், காசு, பொன், ஒழுக்கம், இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துருப்போம். ஓகேவா? அது எல்லாமே நம்ம செல்வம் அப்படின்னும் போது அதில் வந்து ரொம்ப முதன்மையானது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த செல்வங்களுக்கு எல்லாமே முதன்மையாக விளங்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கேள்வி செல்வம் தான். ஏன்னா அந்த கேள்வி செல்வம் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நம்மக்கிட்ட இல்லாத ஒரு சில செல்வங்களை கூட நம்மளால் பெற முடியும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது என்கிட்ட கேள்வி செல்வம், அதாவது சான்றோர்கிட்ட வந்து ஒரு தகவலை கேட்டு சேகரிக்கக்கூடிய அந்த ஒரு செயல் என்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா என்கிட்ட வந்து நகை, பணம், காசு இது மாதிரியான விஷயங்கள் இல்லைனாலும் அந்த சான்றோர்கள் உரையை உரையை கேட்டு நான் செயல்படும் போது என்னால் என்ன பண்ண முடியும், மற்ற செல்வங்களை வாங்கிக்க முடியும். ஆனால் அந்த சான்றோர் உரை கேட்கக்கூடிய அந்த செல்வமானது, அந்த கேள்வி செல்வமானது என்கிட்ட இல்லை அப்படின்னா மற்ற செல்வங்களுக்கு பயன் இல்லை. ஓகேவா? ஸோ அப்போது செல்வத்தெல்லாம் சிறந்த செல்வம் இது கேள்வி செல்வம். அதுதான் செல்வங்களுக்கு தலைமையாக, அதாவது முதன்மையாக விளங்குன்றத சொல்றாரு. இங்கே செவி செல்வம்னா கேள்வி செல்வம், தலைனானது முதன்மை. அடுத்தது இரண்டாவது குறள் பாருங்க.
செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். ஓகேவா? செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும், அதாவது செவிக்கு உணவு என்ன அப்படின்னா அந்த சான்றோர்கள் சொல்லக்கூடிய உரை. ஓகேவா? ஸோ அப்போது செவிக்கு உணவு அந்த நல்லறிவு, நல்ல அறிவு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காத பொழுது வயிற்றுக்கும் சிறிதளவு உணவு அளிக்கப்படும். அதாவது செவிக்கான உணவு தான் கிடைக்கல, அட்லீஸ்ட் என்ன பண்ணணும், வயிற்றுக்கான உணவாச்சு கிடைக்கணும். ஓகே, அப்போ வயிற்றுக்கான சிறிதளவு உணவும் கண்டிப்பாக கிடைக்கணும். கூட நம்ம வந்து நிறைய டயலாக் சொல்லுவாங்க, பசி காது அடைக்குதுன்னு சொல்லுவாங்க. ஏன் பசி காது அடைக்குது அப்படின்னும் போது அந்த வயிற்றுக்கான உணவு அளிக்கப்பட்டாதான் அந்த செவிக்கான உணவாச்சு என்ன பண்ண முடியும், நமக்கு கிடைக்குன்றது தான் அந்த கான்செப்ட். ஓகேவா? ஸோ அப்போது செவிக்கான உணவு அப்படின்னும் போது இந்த நல்லறிவு, மற்றவங்க சொல்லக்கூடிய அந்த நல்லறிவை வந்து கிடைக்காத பொழுது, அதில் கிடைக்கக்கூடிய அந்த அறிவு இல்லாத பொழுது அட்லீஸ்ட், ஏன்னா அந்த உடம்பை என்ன ஆகணும், செவிக்கு உணவு இல்லைன்னா பரவாயில்ல, ஆனால் அந்த உடம்பை வளர்க்கணும் அப்படின்னா அப்போ நமக்கு என்ன தேவை, ஊட்டச்சத்து தேவை, அது உணவு தேவை அப்படின்ட்டு இங்கே சொல்கிறாங்க. அப்போது அந்த செவிக்கு உணவு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அந்த வயிற்றுக்கான உணவு சிறிதளவாச்சு கிடைக்கணும் அப்படின்றத பற்றி சொல்கிறாங்க. ஓகேவா? இங்கே பொழுதுனா பொழுது, ஈயப்படும்னா அழிக்கப்படும், ஈதல் அப்படின்னா என்னது, அழித்தல்னு அர்த்தம். ஓகேவா? இங்கே வயிற்றுக்கும் அப்படின்னா இழிவு சிறப்பும்மை. ஓகேவா? அதாவது இங்கே இழிவான பொருளை கொண்டு சிறப்பிச்சிருக்காங்க. அது இழிவான வயிற்றுக்கும், வயிற்றுக்கும்னா ஸோ வயிற்றுக்காக, ஓகேவா, அப்படின்ற மாதிரி கணக்கு. ஓகேவா? அடுத்த செவிக்குணவுனா செவிக்கு கூட்டல் உணவு. ஓகேவா? அடுத்தது மூணாவது குறள் பாருங்க. செவியுணவின் கேள்வி உடையார் அவியுணவின் ஆன்றோர் ஆன்றோரொப்பர் நிலத்து. ஓகேவா? ஆன்றோரோடு ஒப்பர் நிலத்து அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்பாங்க. செவியுணவின் கேள்வி உடையார் அவியுணவின் ஆன்றோரோடு ஒப்பர் நிலத்து. செவி உணவாகிய கேள்வியினை உடையவர் இவ்வுலகில் வாழ்ந்தாலும் அவர் அவி உணவை கொள்ளும் தேவர்களுக்கு ஒப்பானவர். ஓகே, அந்த கேள்வி, அந்த கேள்வி உணர்வு. ஏன்னா நம்ம செவிக்கு உணவு என்ன பார்த்தோம், கேள்வி தான் பார்த்தோம். ஓகேவா? வயிற்றுக்குன்னா உணவு, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு. அப்போ செவிக்கு உணவு அப்படின்னா அந்த கேள்வி, அந்த கேள்வி ஞானம் ஒருத்தர் வந்து வச்சிருக்காரு அப்படின்னும் போது அவர் வந்து இந்த மனிதர்கள் வாழக்கூடிய உலகத்தில் வாழ்ந்தாலும் ஓகே, அவர் அவி உணவை உட்கொள்ளக்கூடிய, ஓகே, அந்த அவி உணவை உட்கொள்ளக்கூடிய தேவர்களுக்கு, அந்த தேவலோகத்தில் வாழக்கூடிய தேவர்களுக்கு ஒப்பானவர். அப்போ நம்ம அந்த கேள்வி ஞானம் ஒருத்தர்கிட்ட இருக்கு அப்படின்னா அவங்க வந்து மனிதர்களாக ட்ரீட் பண்ண மாட்டாங்க, என்ன பண்ணுறாங்க, தேவர்களுக்கு ஒப்பா வந்து கருதுறாங்க. ஓகேவா? இங்கே அவி உணவு அப்படின்னு என்னன்னு பாருங்க, தேவர்களுக்கு வேள்வியின் பொழுது கொடுக்கப்படும் உணவு. தேவர்களுக்கு ஆன்றோர் ஞாபகம் வச்சுங்க. ஆன்றோர் என்ன, கல்வி, கேள்வி, பண்பு ஆகியவற்றில் சிறந்தோர். கல்வி, கேள்வி, சிறந்து. இந்த கல்வி அறிவு, கேள்வி அறிவு, பண்பு.
இந்த மூணுத்துலையும் விளங்கக்கூடியதான் என்ன சொல்கிறாங்க? ஆன்றோர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, நம்ம சான்றோர் அவை ஆன்றோர் அவைலாம் சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா அதுதான். ஒப்பர் அப்படின்னா ஒப்பாவர். அடுத்தது இலக்கண குறிப்பு என்னன்னா அவியுணவு. அவியுணவு இருபெயரொட்டு பண்பு தொகை. ஓகே, இருபெயரொட்டு பண்பு தொகை. ஓகே, அவி உணவு, அவித்த உணவு. ஓகேவா, பொரித்த உணவு நம்ம சொல்கிறோம் பற்றி அது மாதிரி தான். அடுத்தது நான்காவது குறள், கற்றிலன் ஆயினும் கேட்க அஃதொருவர்க்கு ஒர்க்கத்தின் ஊற்றாந்துணை. கற்றிலின் ஆயினும் சரி கற்றிலன் ஆயினும் கேட்க அஃதொருவர்க்கு ஒர்க்கத்தின் ஊற்றாந்துணை. இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒருவன் கற்க வாய்ப்பு இல்லாமல் இருந்தாலும் கற்றாரிடம் சென்று கேட்டறிதல் வேண்டும். வாழ்க்கையின் தலைச்சிறும் போது வாழ்க்கையில் தலைச்சிறும் பொழுது அக்கேள்வி அறிவானது அவனுக்கு ஊன்றுகோல் போல துணையாக நிற்கும். ஓகே, அதனால ஒருவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கற்பதற்கான வாய்ப்பு கிடைக்கல, அது வாய்ப்பு இருந்தும் கற்காமல் இருக்கிறது வேற. ஆனால் கற்பதற்குண்டான வாய்ப்பே இல்லாமல் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவன் என்ன பண்ணும், அட்லீஸ்ட் கற்றவர்கிட்ட போயிட்டு, ஓகேவா, கற்றவர்கிட்ட போயிட்டு, ஸோ இப்போ வாழ்க்கைன்னும் போது எப்பயும் ஒரே மாதிரி போயிட்டு இருக்காது. ஸோ அந்த ஏற்றத்தாழ்வு கண்டிப்பாக இருக்கணும். அப்போ நம்ம அந்த ஒரு தாழ்வு நோக்கி செல்லும்போது இந்த கல்வி பெறாத நபர்கள் என்ன பண்ணுமா, கற்றறிந்த நபர்கிட்ட துணை கேட்டு அவர்கள் சொல்லு அவர்கள் சொல்லக்கூடிய அந்த சொல்லை கேட்டு அதன்படி நடந்து முன்னேற வேண்டும். ஓகே, அப்போ நம்ம கல்வி கற்கலைன்னா பிரச்சனை இல்லை. அதாவது கற்க முடியாத சூழல் ஏற்படும் போது நாம் கல்வி கற்காமல் இருக்கிறது பிரச்சனை இல்லை. ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தாழ்வு நிலை ஏற்படும் போது இல்லை டவுன் ஆகும்போது என்ன பண்ணுமா, கல்வி கற்றவர்கிட்ட போயிட்டு என்ன பண்ணுமா, நாம் அந்த தளர்ச்சியிலேருந்து முன்னேறுவதற்குண்டான ஐடியா வந்து கேட்கணும். அது நமக்கு என்ன பண்ண, அவங்க நம்ம இப்போ கேட்டு வச்சோம் அப்படின்னா அது நமக்கு என்ன ஆகும், நம்ம வந்து டவுனாக இருக்கும்போது அவங்க சொன்ன அந்த வார்த்தை நம்மளுக்கு, அது அந்த மோட்டிவேஷன் வேர்ட்ஸ்லாம் பேசுகிறாங்களே அந்த மாதிரி. ஓகே, அதான் சொல்கிறாங்க. அடுத்து ஒர்க்கம் அப்படின்னா எங்கள் தளர்ச்சி, ஞாபகம் வச்சுங்க, இது கேட்கலாம். ஒர்க்கம்னது தளர்ச்சி. அடுத்து ஊற்றுனா என்ன அப்படின்னா ஊன்று என்பதன் வலித்தல் விகாரம். ஓகேவா, அடுத்து பாருங்க ஐந்தாவது குறள், இழுக்கல் உடையொழி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்கம் உடையார்வாய் சொல். இழுக்கல் உடையொழி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்கம் உடையார் வாய் சொல். இது என்ன சொல்லலாம் அப்படின்னா, வழுக்குகின்ற நிலத்தில் ஊன்றுகோல் உதவுவது போல நல்லொழுக்கம் மிக்க பெரியோரின் வாய்ச்சொற்கள் வாழ் வாழ்க்கைக்கு என்றும் உதவும். ஓகேவா, இப்போ ஒரு வழுக்கக்கூடிய ஒரு பிளேஸில் போயிட்டு நம்ம இருக்கோம் அப்படின்னா அப்போ என்ன பண்ணோம், அந்த இடத்துல நம்ம ஒரு ஊன்றுகோல் இருந்துச்சுன்னா அதை ஊன்று என்ன பண்ண முடியும், நம்மளால் அந்த வழுக்கக்கூடிய பிளேஸில் வழுக்காமல் நம்மளால் போக முடியும். அதே மாதிரி தான் நல்லொழுக்கம் மிக்க பெரியோர்கள் சொல்லக்கூடிய அந்த வாய்ச்சொல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்ம வாழ்க்கையிலும் வழுக்கி விழாமல் இருக்கிறதுக்கு அந்த நல்லொழுக்கம் மிக்க பெரியோர்கள் சொல்லக்கூடிய அந்த சொற்கள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும், ஒரு பூஸ்ட் மாதிரி இருந்து நம்ம வாழ்க்கையில வந்து ஸ்ட்ரகிள் ஆகாமல் வாழ்க்கையை ரன் பண்ணுறதுக்கு அந்த நல்லொழுக்கம் மிக்க பெரியோருடைய வாய்ச்சொற்கள் நமக்கு வந்து உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து ஊற்றுக்கோள் அப்படின்னா ஊன்றுகோல், அற்றேன்னா அதை போன்றது அல்லது போன்றதுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா, இதில் இழுக்கல் ஒழுக்கம்லாம் வந்து தொழிற்பெயர்கள்.
இந்த கல்விகிதி அம்விகிதி. அடுத்தது ஊற்று ஊன்றுகோல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஊன்றுகோல் என்பதன் வலித்தல் விகாரம். ஓகே, இது எந்த அணி அப்படின்னா ஓமை அணி. ஓகேவா? அடுத்தது ஆறாவது பாருங்க, எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். என்ன சொல்றாங்க அப்படின்னா, எவரும் அறிஞரின் நல்லுரையை கேட்டல் வேண்டும். அந்நல்லுரை எவ்வளவு சிறிதாயினும் அதனை கேட்ட அளவிற்கு நிறைந்த பெருமையை அது தேடித்தரும். என்ன சொல்றாங்க, அறிஞருடைய நல்லறிவை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுமா, அந்த நல் உரைகளை வந்து பார்த்தீங்கன்னா கேட்கணும். அது யாராக இருந்தாலும் சரி. ஓகே, அந்நல்லுரை ரொம்ப சின்ன ஒரு பாயிண்டாக இருந்தாலும் சரி, ஓகே, அதை நம்ம எந்த அளவுக்கு கேட்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பெருமையை தரும். அது சின்ன பாயிண்டாக இருந்தாலும் அந்த பாயிண்ட் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம எந்த அதாவது அது வந்து ஒரு பெரிய பெரிய அளவுக்கு நம்ம வந்து அதை கேட்டோம் அப்படின்னா அவர் சொல்லக்கூடிய பாயிண்ட் அது சின்னதாக இருக்கலாம், பெரிய அப்புறப்பட்ட விஷயம். நம்ம அதை பெரிய அளவுக்காக கேட்டோம் அப்படின்னா நமக்கு பெரிய அளவுக்கு என்ன ஒரு பெருமையை தேடி தரும். நம்ம சின்ன அளவுக்காக கேட்டோம் அப்படின்னா நமக்கு சின்ன அளவு தான் பெருமை தே அப்போ நம்ம கேட்ட அளவிற்கு நம்ம கேட்கக்கூடிய அளவிற்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு வந்து பெருமையை தேடி தரும். ஓகேவா? யாராக இருந்தாலும் அறிஞருடைய நல்லுரையை கண்டிப்பாக கேட்கணும். அந்த நல்லுரை எப்பேற்பட்ட அளவுன்றது முக்கியமே கிடையாது. அதை நம்ம எந்த அளவுக்கு கேட்குறோன்றது தான் முக்கியன்றது தான் இதில் சொல்கிறாங்க. எனைத்தானும் அப்படின்னா எவ்வளவு சிறியதாயினும், அனைத்தானும் கேட்ட அளவிற்கு, ஆன்று அப்படின்னா நிறைந்த, நான் வச்சு முக்கியமான. அடுத்து ஆன்ற பெருமை அப்படின்னா பெயரெச்சம். அடுத்தது ஏழாவது குறள், பிழை துணர்ந்தும் பேதமை சொல்லார் இழை துணர்ந்து ஈண்டிய கேள்வி அவர். பிழை துணர்ந்தும் பேதமை கொள்ளார் இழை துணர்ந்து சரி சொல்லார் இழை துணர்ந்து ஈண்டிய கேள்வி அவர். என்ன சொல்றாங்கன்னா, நுட்பமாக ஆய்ந்தறிந்த கேள்வி அறிவுடையோர் சொல்பவரின் கருத்தை தவறாக உணர்ந்திருந்தாலும் ஒருபொழுதும் தீய சொற்களை கூற மாட்டார். ஓகே, நுட்பமாக ஆய்ந்த ஆய்ந்தறிந்த கேள்வி அறிவு கொண்ட நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் சொல்லக்கூடிய கருத்து வந்து தவறாக உணர்ந்தனாலும் சரி அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, தீய சொற்களை பேச மாட்டாங்க. யார் தீய சொற்களை பேச மாட்டாங்க? நுட்பமாக ஆய்ந்தறிந்த கேள்வி அறிவை பெற்றவங்க. ஓகேவா? மற்றவங்க சொல்லக்கூடிய கருத்து வந்து தவறாக உணர்ந்துட்டாலும் சரி, ஆனால் அதுக்காக இவங்க என்ன பண்ண மாட்டாங்க, தப்பாக பேச மாட்டாங்க. யாரு? நுட்பமான ஆய்ந்தறிந்த கேள்வி அறிவு கொண்டவங்க. ஓகேவா? பிழை துணர்ந்தும் அப்படின்னா தவறாக உணர்ந்திருந்தாலும், பிழைனா தவறு தெரியல, பிழை உணர்ந்தும்னா தவறாக புரிந்து கொள்ளுதல். பேதமை அப்படின்னா அறியாமையின் பார்ப்பட்ட தீய சொற்கள், அறியாமையின் பார்ப்பட்ட தீய பேதமை அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இழை துணர்ந்து அப்படின்னா நுட்பமாக ஆராய்ந்து, ஈண்டியனா ஆய்ந்தறிந்த.
அடுத்த எட்டாவது குறள் பாருங்க. கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி. கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி. இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, கேள்வியால் துளைக்கப்படாத செவிகளுக்கு கேட்கும் தன்மை இருப்பினும் கேளாத செவிகளாகவே கருதப்படும். ஓகேவா? அதாவது கேள்வியால் துளைக்கப்படாத செவிகளுக்கு, அதாவது மற்றவங்க கிட்ட மற்றவங்க கிட்ட நம்ம ஒரு தகவலை கேட்டு அந்த தகவலை ஏற்றுக்காத நம்ம செவி, ஓகேவா, என்னதான் காது கேட்குறனா இருந்தாலும் மற்றவங்க சொல்கிற விஷயத்தை கேட்காம இருக்கான் அப்படின்னா ஓகே, அது வந்து கேட்கக்கூடிய காதாவே கருதப்படாது, அது காது கேட்காதவனாக தான் கருதப்படுன்றது சொல்கிறாங்க ஓப்பனாக. இப்போ நமக்கு வந்து காது நல்லாவே கேட்டாலும் சரி, மற்றவங்க சொல்லக்கூடிய அறிவுரையை, நல் அறிவுகளை, நல் உரைகளை நம்ம என்ன பண்ணோம், காது கொடுத்து கேட்கணுமா. அதை காது கொடுத்து கேட்காத காது கேட்காத காதுக்கு சமன்றதான் அழகாக சொல்கிறாரு இதில். ஓகேவா? தகையவை அப்படின்னா தன்மையதே, தோற்கப்படாதனா துளைக்கப்படாத, தோற்கப்படாதது துளையிடப்படாத அல்லது துளைக்கப்படாத. கேளா தகையவை அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை, ஏன்னா கேளாதன்னு வரணும், இங்கே கேளா தகையவே. ஓகே, அப்போ கேளாத அந்த தான்ற ஈட்டெழுத்து கிட்ட இருக்கு, அப்போ ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து ஒன்பதாவது குறள், நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினராதல் அரிது. நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினராதல் அரிதில். என்ன சொல்றாங்க அரிதுன்னா, நுட்பமாகிய கேள்வியறிவு இல்லாதவர் பணிவான சொற்களை பேசுபவரை காண்பது அரிது. ஓகே, அதாவது நுட்பமான கேள்வி அறிவு ஒருத்தர்கிட்ட இல்லை அப்படின்னா, நுட்பமான கேள்வி என்ன சொல்கிறாங்க, அப்போது ஒருத்தர் சொல்லக்கூடிய தகவல்களை காது கொடுத்து நுட்பமாக கேட்காம இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்டேருந்து பணிவான சொற்களை அவங்க அவங்களாம் வந்து பணிவான சொற்கள் பேசுறது ரொம்ப அரிதான விஷயம். ஸோ அப்போ அந்த பணிவு மிகுந்த சொற்களை யார் பேசுவாங்க, கேள்வி அறிவு கொண்டவர்கள் தான். அப்போ கேள்வி அறிவு இல்லாதவர்கள்கிட்ட பணிவான சொற்களை நம்ம எதிர்பார்க்க முடியாதுன்றதை சொல்கிறாரு. ஓகேவா? நுணங்கி அப்படின்னா நுட்பமாகிய, வணங்கியன பணிவான. அடுத்தது பத்தாவது குறள் பாருங்க. செவியின் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழியின் வாழினும் என். என்ன சொல்றாங்க? செவியின் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என். அதாவது கேள்வியின் வாயிலாக செவிச்சுவை உணராது உணவின் வாயிலாக வாய்ச்சுவை மட்டும் உணரும் மக்கள் இறந்தாலும் என்ன வாழ்ந்தாலும் என்ன. அதாவது செவிச்சுவை செவிச்சுவை அறியாது. ஓகே, நல்லவங்க சொல்லக்கூடிய அந்த நல்லுரை கேட்பதால் வரக்கூடிய இன்பத்தை அறியாதவங்க வெறும் வாய் இன்பம். வாய் இன்பம்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாய்க்கு வயிற்றுக்கு வந்து பார்த்தா ருசியாக சாப்பிட்றது, வாய்க்கு ருசியாக சாப்பிட்றத பற்றி மட்டும் யோசிச்சுட்டு செவிக்கு ருசியான அந்த நல் கருத்துக்களை கேட்காம இருக்காங்க பார்த்தீங்களா. அப்பேற்பட்ட மக்கள் வாழ்ந்தாலும் செத்தாலும் எந்த பிரயோஜனமும் கிடையாதுன்றது தான் இங்கே சொல்கிறார் வள்ளுவர். ஓகேவா? வாயுணர்வின் மக்கள் அப்படின்னா வாய்ச்சுவை மட்டுமே அறிந்தோர். அவியினும் அப்படின்னா இறந்தாலும்.
அவியினும் வாழினும், இங்கே வந்து பார்த்தா உம் என்ற விகுதி பெற்றிருக்கிறதுனால இது எண்ணும்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. செவி உணரா, செவி கூட்டல் உணரா. வாயுணர்வுனா வாய் கூட்டல் உணர்வு. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்து குறள் கேள்வி அப்படின்ற அந்த அதிகாரத்துலேருந்து பத்து குறளை வந்து பார்த்துட்டோம் விளக்கத்தோட. இப்போ அதுக்குண்டான கேள்வியை வந்து பார்க்கலாம். ஓகேவா? கேள்வி முதல் கேள்வி பார்க்கலாம். வழுக்குகின்ற நிலத்திற்கு ஊன்றுகோல் உதவுவது போல மக்களின் வாழ்க்கைக்கு யாருடைய சொற்கள் உதவும் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? யார் அப்படின்னா நல்லொழுக்கமிக்க பெரியோரின் வாய்ச்சொற்கள். நல்லொழுக்கமிக்க பெரியோருடைய வாய்ச்சொற்கள்ன்றதை இங்கே சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து ரெண்டாவது, அவி உணவை உட்கொள்பவர் என வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? ஓகேவா? அது அவி உணவு உட்கொள்பவர். ஸோ அவி உணவு வேள்வியின் போது கொடுக்கக்கூடிய உணவு, அதே அது தேவர்கள் தான் உண்ணுவாங்க. Answer option D. அடுத்தது, செல்வத்துள் எல்லாம் தலை என முடியும் குறளில் வள்ளுவர் எதனை செல்வங்களில் முதன்மையானது என முன்னிலைப்படுத்துகிறார்? ஓகே, எதை சொல்றாரு? சான்றோர் உரைகளை கேட்டல். சான்றோருடைய உரையை கேட்டல், அதாவது கேள்வி செல்வது தான் முதன்மையான செல்வமாக கருதுறாரு. அடுத்தது ஐ நான்காவது கேள்வி, கல்வி கேள்வி பண்பு ஆகியவற்றில் சிறந்தோரை வள்ளுவர் எவ்வாறு குறிப்பிடுகிறார்? கல்வி கேள்வி பண்பு இது மூணுத்துலேயும் சிறந்த என்ன சொல்றாரு? ஆன்றோர். Answer option B. அடுத்த லாஸ்ட் கொஸ்டின், கற்றிலன் ஆயினும் கேட்க அஃதொருவர்க்கு ஒர்க்கத்தின் ஊற்றாந்துணை என்ற தொழில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள். ஓகே, இந்த அடிக்கோடுனா இந்த இதான், சாரிப்பா அடிக்கோடியில் ஒர்க்கத்தின் ஒர்க்கத்தின் ஊற்றாந்துணை அப்படின்னும் போது இந்த ஒர்க்கம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தளர்ச்சி. Answer option C. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் கேள்வி அப்படின்ற ஒரு அதிகாரத்துலேருந்து நம்ம பத்து குறள் விளக்கம், அது இல்லாமல் ஐந்து வினாக்களை வந்து பற்றி பார்த்துட்டோம். அடுத்த வீடியோ பதிவில் வேறொரு தொடர் வேறொரு திருக்குறளோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.